வணக்கம். Makkal Sattam News. சேலம் மத்திய மாவட்ட திமுக கழக செயலாளர், சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான ஆர். ராஜேந்திரன் அவர்களுக்கு தமிழக அமைச்சர் அவையில் சுற்றுலாத்துறை அமைச்சராக தமிழக முதல்வர் பொறுப்பு வழங்கினார். சுற்றுலாத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று முதன் முறையாக சென்னையில் இருந்து சேலம் வருகை தந்தார். இவருக்கு ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் சேலம் மாவட்ட திமுக சார்பில் சிறப்பான வரவேற்பு கொடுத்தனர். வரவேற்பை ஏற்று அமைச்சர் ராஜேந்திரன், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆகியோர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதில் சேலம் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும், நாடாளுமன்ற உறுப்பினர் டி. எம். செல்வகணபதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும், கிழக்கு மாவட்ட திமுக கழக செயலாளர் எஸ். ஆர். சிவலிங்கம், கிழக்கு மாவட்ட திமுக கழக துணை செயலாளர் பாரப்பட்டி சுரேஷ்குமார், சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், மாநகர செயலாளர் ரகுபதி, கன்னங்குறிச்சி பேரூராட்சி தலைவர் குபேந்திரன், செயற்குழு உறுப்பினர் நாசர்கான் என்கிற அமான் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோர் உடன் இருந்தனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பூலாவரியில் உள்ள வீரபாண்டியார், வீரபாண்டி செழியன், வீரபாண்டி ராஜா ஆகியோர் நினைவிடத்தில் மலர் தூவி மலர் அஞ்சலி செலுத்தினார். பிறகு வடக்கு சட்டமன்ற தொகுதி அலுவலகத்திற்கு வந்து, சேலம் மாவட்ட நிர்வாகிகள், மாநகர நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், கோட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், பேரூர், வார்டு கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோரை சந்தித்தார். சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரனுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமித்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சேலம் மாவட்ட திமுக சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார்.